என்னங்க இன்னைக்கான எபிசோட்ல தான் Aurora வந்து கேவலமா கேம் ஆடிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா Aurora வை பொறுத்தவரை Kamrudin என்ன யூஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானங்க. Aurora வை பொறுத்தவரை ஆம்பளை பொறுக்கி அப்படின்னே சொல்லலாம். ஆண்களை பக்கத்துல வச்சு அவங்களுக்கு தேவையான காரியங்கள் எல்லாத்தையுமே சாதிச்சுக்கிட்டு கடைசியில் அவன் மேல பழிய போட்டு அவன் தான் கெட்டவன், நான் ரொம்பவே உத்தமி அப்படிங்கிற ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க Aurora. அவங்களோட முகத்திலே கிழிச்செடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பார்வதி தான். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Aurora வை பொறுத்தவரை எதன் அடிப்படையில Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க? ஆபாசத்தை அடிப்படையை வச்சுதான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க. இப்பவுமே அவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள போடுற உடைகளை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேருக்கு சம்பந்தமான உடைகளா தான் இருக்கும். பலூனக்கா அப்படிங்கிற பேருக்கு பொருத்தமான உடைகளை மட்டும்தான் பலூனக்கா போடுவாங்க. அது அவங்களோட உரிமை. அவங்க இந்த ட்ரெஸ்ஸை போடணும் இந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நம்ம யாருமே கிடையாது. அதே நேரத்தில் ரொம்பவே உத்தமி மாதிரி நடிச்சாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கவும் முடியாது. ஆமாங்க, Aurora போலியா நடிக்கிறாங்க, துஷாரோட கேமை கெடுத்ததே Aurora தான். இப்போ எப்படி Kamrudin கிட்ட உனக்கு நான் முக்கியமா மத்தவங்க முக்கியமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்களோ அதே மாதிரி தான் துஷார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. துஷாரை பொறுத்தவரை கேமே ஆடாம Aurora வை பேம்பரிங் பண்றதுல மட்டும்தான் அவர் முழு கவனத்தையும் செலுத்தினாரு. அதனாலதான் துஷார் வெளியே போனாரு. அது மட்டும் இல்ல, துஷார்கிட்ட இந்த பலூனக்கா எவ்வளவு கேவலமா பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் துஷார் போனதுக்கு அப்புறமா Aurora வுக்கு இன்னொரு துணை தேவைப்படுது. அந்த இடத்துல துணையை யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திவாகரை தேர்ந்தெடுக்கிறாங்க. திவாகர் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்றாங்க. திவாகரை சூடாக்குற மாதிரி உடம்பெல்லாம் தடவுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஒரு கட்டத்துல திவாகரை பொறுத்தவரை Aurora நீ பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்ல ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆமாங்க, ராஜாங்கம் டாஸ்க்ல. அதே டாஸ்க்ல Aurora வை பொறுத்தவரை திவாகரை பொறுத்தவரை எல்லா பெண்களையும் ரீல்ஸுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு, எல்லாருக்கிட்டையுமே டபுள் மீனிங்ல பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் மேல ஒரு பழிய போடுறாங்க. அந்த வாரமே திவாகர் வெளியேற்றப்படுறாரு. அதுக்கப்புறமா Aurora வை பொறுத்தவரை Kamrudin, வினோத் இந்த ரெண்டு பேரையுமே பகடக்காயா பயன்படுத்துறாங்க. அவங்கள பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள பெருசா வேற எந்த கண்டனமே கொடுத்தது கிடையாது. அழகா ட்ரெஸ் பண்ணுவாங்க, எவன் கூடயாவது உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா எவனையாவது மடியில படுக்க வச்சுட்டு தாலாட்டு பாடிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. வேற எதையுமே Aurora கிழிச்சது கிடையாது. Aurora கூட சுத்துறதுனாலேயே வினோத்தோட பேர் பல இடங்கள்ல டேமேஜ் ஆச்சு. பல பேர் வந்து வினோத் தான் காஜி பிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்காரு, அவரை பொறுத்தளவுல பெண்கள் கிட்ட தப்பா நடந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வினோத்தை பல பேர் காலி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக வினோத்தோட பல வீடியோக்களை போட்டு வினோத்தோட பேரை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நம்ம அப்பவும் சொல்லியிருந்தோம், வினோத்தை பொறுத்தளவுல ரொம்பவே வெகுளியா இருக்கிறாரு, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையுமே நம்புறாரு, அதனாலதான் இவரை போட்டு இந்த துவ துவைக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா Kamrudin, பாரு இவங்க ரெண்டு பேருமே காதல் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவங்க ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள வந்தவங்களுமே பாரு, Kamrudin இந்த ரெண்டு பேருமே கேவலமா பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் காரி துப்பாத குறையா அடிச்சு வெளுக்கிறாங்க. இருந்தாலும் பாருவா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே சொல்றாங்க.
அதுக்கப்புறமா அவங்க நெருக்கமாக தான் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கமருதீனுக்கு பாருவோட கேம் பிளே பிடிக்கல. அதாவது கமருதீனை பொறுத்தவரை ஜாலியா ஃபன் பண்ணிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஆனா பார்வை பொறுத்தவரை எப்படியாவது ஃபைனலுக்கு வந்துடணும், இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள யார் யார் எப்படி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறத மட்டும் தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு கட்டத்துல கமருதீனுக்கு கோவம் வந்தது. என்னப்பா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசலான்னு வந்து உட்கார்ந்தா அவன் அப்படி பண்றான், இவன் இப்படி பண்றான் அப்படிங்கிற மாதிரி எல்லார பத்தியும் குறையா சொல்லிக்கிட்டு இருக்கியே, இது எனக்கு செட் ஆகாது, அதனால நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா கேம் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துல பிரேக்கப் பண்றாங்க. அந்த நேரம் அரோராவும் கமருதீனும் ரொம்பவே க்ளோஸ் ஆறாங்க. க்ளோஸ் எல்லாம் ஆகலைங்க. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை பாரு இப்படி தாண்டா, நீ புரிஞ்சுக்கடா, உன்னை பொறுத்தவரை நீ நல்லவன்டா, அவ கூட சேராதடா அப்படிங்கிற மாதிரி எந்த அளவு கமருதீனை கொம்பு சீவி விட முடியுமோ அந்த அளவு கொம்பு சீவி விடுறாங்க. அதே நேரத்துல அரோராவும் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு கமருதீனை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி திவாகர் வந்து எல்லா கேமராவும் பார்த்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரோ அதே மாதிரியே அரோராவை பொறுத்தவரை யார் மடியிலையாவது படுத்துக்கிறது, இல்லைன்னா யார் தோல்லையாவது சாஞ்சிக்கிறது, இல்லைன்னா யாரையாவது தன்னோட மடியில படுக்க வச்சுக்கிட்டு தலையை கோதி விடுறது, இதை தவிர அரோராவுக்கு வேற எந்த கண்டென்ட்டுமே பண்ண தெரியாது. இதை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே பார்வுக்கு எதிராக பல இடங்கள்ல வன்மங்களை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இது Bigg Boss வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், இல்லைன்னா Bigg Boss வீட்டுக்கு வெளியா இருக்கட்டும், மிகப்பெரிய பேசு பொருளா போகுது. என்ன Kamrudin முக்கோண காதல் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் கமருதீனை தான் போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பார்வை பொறுத்தவரை இது ரொம்பவே தப்பா போகுது, அரோராவை எப்படியாவது ஸ்டாப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக Aurora கிட்ட பல நாட்கள் பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அரோராவை பொறுத்தவரை உனக்கு எனக்கும் செட் ஆகாது, நீ என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பத்தி கமருதீனுமே Aurora கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்றாரு. அந்த இடத்துல எல்லாமே அரோராவை பொறுத்தவரை பார்வை பத்தி என்கிட்ட பேசாத, பார்வை பத்தி பேசுறதா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் பேசவே வேண்டாம், உனக்கு பார்வை முக்கியமா நான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணியே கமருதீனை கைக்குள்ள வச்சிருக்காங்க. இது ரொம்பவே எல்லை மீறி போகுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை Aurora வந்து Nomination லயே பார்வோட பேரை தான் சொல்றாங்க. அதுக்கு காரணமா இந்த முக்கோண காதலை தான் சொல்றாங்க. இதை பார்த்து கடுப்பான பார்வை பொறுத்தவரை இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு எண்டு கார் போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அரோராவை தனியா கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அதை எப்படி சொல்லியே பார்த்திருப்போம். அதுல அரோராவை பொறுத்தவரை நீங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணாலோ இல்லைன்னா கல்யாணம் பண்ணாலோ எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, என்ன பொறுத்தவரை Kamrudin வந்து என்னோட நண்பன் மட்டும்தான், அதே நேரத்துல உன் கூட என்னால க்ளோஸா இருக்கிற முடியாது, அவன் உன் கூட க்ளோஸா இருந்தான் அப்படின்னா நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பலூன் அக்கா பாருகிட்ட பேசியிருந்தாங்க. இதை நம்ம எபிசோட்ல பார்த்திருந்தோம். அதுக்கப்புறமா நைட் லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா எப்பா இப்படி தனித்தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா இது ஒரு முடிவே வராது, அதனால மூணு பேரும் ஒன்னா உட்காந்து பேசினாதான் இதுக்கு ஒரு முடிவுரை கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு Kamrudin Aurora இந்த ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்விகள் கேட்கிறாங்க. ஏமா எனக்கு Kamrudin மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவனுக்குமே என் மேல இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, அதே நேரத்துல உனக்கு என்னதான் பிரச்சனை, என்கிட்ட பேசுற Kamrudin உன்கிட்ட எதுக்காக பேசக்கூடாதுன்னு சொல்ற, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை எனக்கு கமருதீனை ரொம்பவே பிடிக்கும், அவன் என்னோட நண்பன், அவன் சிரிச்சா நான் சிரிப்பேன், அவன் அழுதா நான் அழுவேன் அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்டா ரொம்பவே பேசுறாங்க. அந்த இடத்துல Kamrudin ஐ பொறுத்தவரை சரி எனக்கு தான் பார்வை பிடிச்சிருக்குன்னு உங்ககிட்ட தான் சொல்றேன், நீ என் ஃப்ரெண்டு தானே, அப்படி இருக்கும்போது பிடிச்சவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு எதுக்காக சொல்ற, அவகிட்ட பேசுனா என்கிட்ட பேசக்கூடாதுன்னு எதுக்காக சொல்ற அப்படிங்கிற மாதிரி வேலிடான ஒரு கொஸ்டினை கேட்கிறாரு. இதுக்கு அந்த இடத்துல அரோராவால பதில் சொல்ல முடியல, பல விதமா உளறாங்க. ஆமாங்க, அந்த இடத்துல Aurora என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Kamrudin ஐ எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவனை பொறுத்தவரை அவனோட பேரு கெட்டு போகக்கூடாது, அவன் வெளியே போயிடக்கூடாது, Nomination ல கூட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் அவனுக்காக நிறையவே யோசிக்கிறேன். இருந்தாலும் அவன் வந்து பாருகிட்ட பேசும்போது என்னை கண்டுக்கவே மாட்டுக்கான். அதே நேரத்துல பாருகிட்ட பேசாம இருக்கும்போது என் மேல ரொம்பவே அக்கறை எடுத்து பாத்துக்கிறான், எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறான், நான் எங்க இருக்கேன் அப்படிங்கிறத பாக்குறான், எங்க உட்கார்ந்து இருந்தாலுமே என்கிட்ட வந்து உட்கார்ந்துக்கிறான், என் தோல்ல சாஞ்சுக்கிறான், இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னை பொறுத்தவரை Kamrudin நண்பன் மட்டும் கிடையாது, அவன் எனக்கு குடும்பம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏம்மா குடும்பம் மாதிரினா புரியலையேம்மா, அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்றாங்க அப்படிங்கிறத ஓப்பனா சொல்றாங்க. உன்னை பொறுத்தவரை நண்பன்னு சொல்ற, என்னோட குடும்பம்னு சொல்ற, இதுல எதை ஏத்துக்கிறது அப்படிங்கிறதே தெரியல. இதே கேள்வியை தான் பார்வும் அந்த இடத்துல கேட்கறாங்க. அந்த இடத்துல Aurora என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா எனக்கு Kamrudin ரொம்பவே பிடிக்கும், இருந்தாலும் அவன் உன்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரியும் பேசாம இருக்கும்போது என்கிட்ட ரொம்பவே அன்பாவும் இருக்கிறது என்னால ஏத்துக்கவே முடியல. உன்கிட்ட Kamrudin கோவப்படுற நேரங்கள்ல என்ன யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பேசுறாங்க. இதை கேட்ட Kamrudin ஐ பொறுத்தவரை, எம்மா இத்தோட நிப்பாட்டிக்க, இனிமேல் என்கிட்ட பேசுற வேலையை வச்சுக்காத, இவ்வளவு நாள் நீ ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் நான் உங்ககிட்ட க்ளோஸா இருந்தேன், ஆனா உன் மனசுல நீ இப்படிலாம் நினைச்சிருக்க அப்படிங்கும்போது உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா அரோராவை பொறுத்தளவுல அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. அந்த நேரம் இந்த பொறுக்கி எஃப்ஜே என்ட்ரி கொடுக்குறான், வாமா என் நெஞ்சில சாஞ்சிக்க அப்படிங்கிற மாதிரி அரோராவை கட்டி பிடிச்சிக்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது Aurora உனக்கு இன்னொருத்தன் கிடைச்சிட்டான், இனி Kamrudin ஐ கழட்டி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆமாங்க, Kamrudin ஐ பொறுத்தளவுல முழிச்சுக்கிட்டார் அப்படின்னே சொல்லலாம். Kamrudin முழிக்கல, கமருவை பாரு காப்பாத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இனியாவது Kamrudin வந்து Aurora கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்து விளையாண்டார் அப்படின்னா அவருக்கு நல்லது. என்னதான் இருந்தாலும் அரோராவோட கேம் பிளே படு கேவலமா இருக்குது அப்படிங்கறத நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அது இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, Aurora வந்து ஆதிரை கிட்ட எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. Kamrudin என்னை யூஸ் பண்ணிக்கிட்டான், பாரு கிட்ட சண்டை போடும் போதெல்லாம் என்கிட்ட வந்து எவ்வளவு அழகா பேசுவான் தெரியுமா, என்ன கொஞ்சிக்கிட்டே இருப்பான், எனக்கு ஊட்டி விடுவான், என்கிட்ட அவ்வளோ அன்பா இருப்பான், நான் எங்க இருந்தாலுமே என்ன தேடி தேடி வந்து உட்காருவான். அதே நேரத்துல பாரு கிட்ட பேசிட்டான் அப்படின்னா என்ன கண்டுக்கவே மாட்டான். நான் அவன் மேல உண்மையான அன்பு வச்சிருந்தேன், உண்மையான நட்பு வச்சிருந்தேன், என்னோட நட்பையும் என்னோட இன்னோசென்டையும் அவன் தப்பா பயன்படுத்திக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி Aurora ஒப்பாரி வைக்கிறா. என்னம்மா நீ ஏமா இன்னசென்ட், புரியலை எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, Aurora தான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கா, துஷார் வெளியே போனதுக்கு அப்புறமா Kamrudin கூட இருக்கும்போது தான் நான் அதிகமா சிரிக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன், Kamrudin அந்த அளவு அன்பை எனக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கா. அதே நேரத்துல இந்த வார வீக்கெண்ட்ல என்ன பண்ண, துஷார் போனதுக்கு அப்புறமா என்ன ரொம்பவே நல்லா கவனிச்சுக்கிறது விக்ரம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. விக்ரம் கூட நீ உட்கார்ந்து நாங்க பார்த்ததே கிடையாது. Kamrudin பின்னாடி மட்டும்தான் சுத்திக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல எதுக்காக கமருதீனோட பேரை சொல்லாம விக்ரமோட பேரை சொன்ன? உன்னை பொறுத்தவரை கமருதீனை தப்பா காட்டணும்னு முடிவு பண்ணிட்ட அந்த வேலையை சரியா பண்ற அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை Kamrudin மேல எந்த தவறுமே கிடையாது. அரோராக்காவை பொறுத்தவரை ஆம்பளையோட துணை இல்லாம என்னால கேம் ஆட முடியாது. என்னோட அழகுல மயங்கி எவன்லாம் என் கூட உட்கார்ந்து பேசுறானோ அவனெல்லாம் காலி பண்ணி அனுப்புறதுதான் என்னோட வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் பிளேயை பிளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை அரோராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.